கடைய கொஞ்சம் கவனிச்சுக்க முடியுமா? நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளிய போகணும். நிச்சயமா, பிரச்சனை இல்ல. அண்ணா, தயவு செஞ்சு எனக்கு ஒரு ராலிகோல்டு டப்பா கொடு. எனக்கும் ராலிகோல்டு வேணும். எனக்கும் ஒரு ராலிகோல்டு. ஏய் மகேந்திரா பாய், எனக்கு ஏதாவது சொல்லுங்க. உள்ள வந்த ஒவ்வொரு வாடிக்கையாளரும் ராலிகோல்டு கேட்டார்கள். இதில் என்ன சிறப்பு? ஏன் எல்லோரும் ஒரே மாதிரி கேட்கிறார்கள்? முதலாவதாக, எங்கள் கிராமத்தில் வளர்க்கும் பயிர்களுக்கு உயிர் உரங்களை பயன்படுத்துவதற்கு இதுவே சரியான நேரம். இரண்டாவதாக, இங்குள்ள பெரும்பாலான விவசாயிகள் நன்கு அறிந்தவர்கள். ராலிகோல்டு சிறந்த உயிர் உரங்களில் ஒன்று என்பதை அவர்கள் அறிவார்கள். உண்மையில் ராலிகோல்டு ஒரு வழக்கமான உயிர் உரத்தை விட அதிகம். இது உங்கள் பயிர்களுக்கு நம்பகமான நண்பன் போன்றது. இது மைக்கோரைசாவை கொண்டுள்ளது. இது மண்ணிலிருந்து மறைக்கப்பட்ட ஊட்டச்சத்துக்களை நேரடியாக பயிரின் வேர்களுக்கு வழங்க உதவுகிறது. இது பயிர்கள் நீர் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை எளிதாக்குகிறது. இதன் விளைவு வேர்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் மாறும். மேலும் பயிர்கள் மீள்தன்மையுடன் வளரும். அனைத்து வகையான அழுத்தத்தையும் தாங்க தயாராக இருக்கும். வாவ்! அப்படியானால் கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வயலிலும் புதிய உயிர் வளரும். சரியாக, ஒவ்வொரு பயிரும் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். வியோ ராலிகோல்டு பயிர்களுக்கு உயிர் கொடுக்கிறது, பலத்தை வளர்க்கிறது.